இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி திருமதி தனலட்சுமி அவர்களின் அன்பு மகள் V.ஓவியா அவர்களின் 13வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. செல்வி V.ஓவியா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அம்மா, குடும்பத்தினர், அமிதன், பவிஷா ஸ்ரீவரி மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு.
ஓவிய பாப்பாவுக்கும் எங்கள் இல்லத்து சார்பாகவும் எங்கள் அம்மா ஐயா சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய தினத்தில் எங்களுக்கு உண்ணம் கொடுத்து அன்னம் கொடுத்ததுக்கு, இன்னைக்கு உணவு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி. நன்றிம்மா, நன்றி.
ஓவியா என்ற பெண்ணுக்கு பிறந்த நாள் காணும் நாளை இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவரும், முதியோர் அனைவரும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம்.
சார்பாக.
நீ நல்ல முறையில் படித்து நல்ல முன்னேற்றத்தில் இருக்க மனமார வாயார வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
12/8/2005 இன்று 13வது பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி தனலட்சுமி மேம் விருத்தாச்சலம் அவர்களின் மகள் ஓவியா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடுழி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.